ஆனா ஒண்ணு, ராகுல் காந்தி அவருக்கு வாய் இருக்கு, பார்லிமெண்ட்ல அவர் பேசணும். கிளாப் தட்டுறக்கு நம்ம திமுக எப்படி கொத்தடிமைகள்னு அந்த எம்பி எல்லாம் சொன்னோமோ அது போல அங்கேயும் கொத்தடிமைகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து கை தட்டணும். இது வந்து உலகத்தில் நம்ம தொடர்ந்து பார்க்கிறது தான். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் என்பது எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய கருத்து. ஒரு தலைவர் அவருடைய கருத்து சொல்றாரு, அதை ஏற்பதும் ஏற்காததும் மக்களுக்கு விட்டுறோம். அதே நேரத்துல அவர் சொல்லி இருக்கக்கூடிய பொய்களை நாங்கள் எடுத்து சொல்றோம். ஏன்னா பொய்யை சொல்லும் பொழுது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக, நார்மல் ராகுல் காந்தியா இருந்தா பரவாயில்ல, அவர் வயநாடு எம்பியா இருந்தா பரவாயில்ல, ரேபரேலி எம்பியா இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு அவர் ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி என்கின்ற தலைவர் என்கின்ற அந்தஸ்து இருக்கு. அதாவது அக்னிபத்துல யாராச்சும் மாட்டியர் ஆயிட்டாங்க, அக்னிபத் ஸ்கீம்ல உள்ள போய் இறந்தவங்களுக்கு இதுவரை பணமே கொடுக்கல அப்படின்னா, ஒரு அக்னிபத்துல இறந்து போன குடும்பம் அன்னைக்கே பிரஸ் மீட் பண்ணி ஐயா 1 கோடி. ஆனா bjp இருக்கிறவங்க இந்துக்களே இல்லைன்னா கோவம் வரத்தானே செய்யும். நீ உங்களுக்கு நீங்க சொல்லிக்கங்க, காங்கிரஸ் இருக்கிறவங்க இந்து இல்ல, கிறிஸ்டியன் இல்ல, முஸ்லீம் இல்ல, அது உங்க தனிப்பட்ட கருத்து. bjp கட்சியை பார்த்து bjp கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் இல்லை, இந்துக்கள்லாம் இப்படி, இந்துக்கள்லாம் அப்படின்னு ஒரு புது டெபினிஷன் கொடுக்கிறார். இங்க எல்லாம் ஹிந்து மதத்திலே பிறந்து, ஹிந்து தந்தை தாய்க்கு பிறந்து, ஹிந்து கோயில்ல போய் எங்களுக்கெல்லாம் பேர் வச்சு, குலதெய்வம் கோயில்ல மொட்டை அடிச்சு, குலதெய்வம் கோயில்ல கெடா வெட்டி பிறந்த நாங்க ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? இல்ல ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியத்துல வந்த ஒருத்தருக்கு ஹிந்துவை பத்தி பேசுற உரிமை இருக்கா? நான் மக்கள் மன்றத்துல வைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்லுகின்றேன், நான் எல்லா மதமும் சமம்தான். அதே பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கிறிஸ்தவர்களை பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றி தரைக்குறைவாக பேசியிருந்தால் மறுபடியும் நான் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பேன். அதனால் உங்களுக்கு அது தெரியாது. தெரியாத விஷயத்தை ராகுல் காந்தி ஏன் பேசணும்? நம் கட்சியை பார்த்து ஏன் சொல்லணும்? bjp இருக்கிறவங்க இந்துக்கள்னா நான் bjp இருக்கேன், நான் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. உண்மையான இந்து என்பவன் இஸ்லாமியத்தையும் மதிக்கணும், கிறிஸ்தவனையும் மதிக்கணும். நாங்களாம் கோயில்ல பிறந்து மொட்டை அடிச்சு பேர் வச்சு குலதெய்வ வழிபாடு செஞ்சு பிறந்து வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். என்னை இந்து என்று சொல்வதற்கு இல்லை என்று ராகுல் காந்தி சொன்னால் என்ன உரிமை அவருக்கு இருக்குன்னா?
சார், திமுகவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்க. திமுக இந்த 3 ஆண்டுகளில் ஒரு நன்மை கூட செய்யவே இல்லையா?
எங்கண்ணே நிறைய நன்மை செஞ்சிருக்காங்க.
உங்களுடைய பார்வைக்கு
டாஸ்மாக் ஓபன் பண்ணாங்க, கள்ளச்சாராயம் வித்தாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க, எவ்வளவு நன்மை பண்ணியிருக்கிறாங்க, நன்மைகள் எவ்வளவு பண்ணியிருக்காங்க, எத்தனை இடத்துல பண்ணாமையா இருந்திருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு 2.5 வருஷத்துல விலைவாசி அந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. பால் விலையிலிருந்து தயிர் விலையிலிருந்து உயர்த்தாம இருக்கிறாங்களா? ஒரு முதல்வருக்கு பதிலாக 3 முதல்வர் கொடுத்திருக்காங்க. எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முதல்வர் தான். தமிழ்நாட்டுக்கு 3 பேர், ஒன்னு வாங்கினா 2 ஃப்ரீ, பையன் ஃப்ரீ, மருமகன் ஃப்ரீ. 1:2. இது தீபாவளி பரிசு மாதிரி. ஓட்டு போட்டது ஒரு முதல்வருக்கு, ஆனா நிக்கிறது 3 முதல்வர். நீங்க சென்னைக்கு வந்து பாருங்க, அண்ணே ஒரு ஃபைல் மூவ் பண்ணும், தம்பி ECR road போ சபரீஷன் பாரு, அண்ணா இந்த ஃபைல் மூவ் பண்ணணும், அண்ணா நகர் போய் கார்த்திக் பார், அண்ணா இந்த நகர் போகணும், 8 மணிக்கு மேல உதயநிதி ஸ்டாலின் பார். ஸோ ஓட்டு போட்டது 1, ஆனா வந்தது 3. அதனால இவ்வளவு நன்மைகள் செய்திருக்கக்கூடிய திமுக நான் எப்படி நான் தப்பா சொல்லுவேன்? நல்லதுதான் சொல்லுவேன்.
3.
அப்புறம் ஏதோ TRB ராஜா ஏதோ PRO ஏதோ அவங்க அனுப்பிச்சாங்களே, யாரோ அனுப்பிச்சாங்களே, அந்த கேள்வியில இல்லையானே? ஏதோ சென்னை ஏர்போர்ட்டை பத்தி ஏதோ சொன்னாங்க.
167 கோடி ஏதோ சென்னை ஏர்போர்ட்டில் நீங்கள். ஆமாம், அது இருக்குது. சொல்லுங்கள்.
அதுக்கு அது PRO TRB ராஜா PRO அனுப்புறது எக்ஸ்பிளனேஷன் கேட்டிங்கன்னா அதையும் கொடுத்துட்டோம்னா எல்லாம் மீடியா கொடுத்துருக்கானே, அதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க.
அமலாக்கத்துறை. ஆமாம், நான் டிஆர்பி ராஜா
ஆனால் இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு, அந்த நாய் பக்கத்தில் annamalai போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா, இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த annamalai. எங்கேயாச்சும் ஒருத்தன் மாட்டினானா annamalai ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே annamalai எலி செத்தார்.
நாயில எலி செத்தாலும் கூட.
அடுத்து இன்னொன்னு ஆச்சரியம், ஏர்போர்ட்டுக்குள்ள கடைகளை மிரட்டி annamalaiயின் பெயரில் பணம் வசூல் செய்தார் எழுதியிருக்காங்க. ஆனா ஏர்போர்ட்ல என்ன பெட்டி கடையானே? அது TRB ராஜாக்கு வெளியே இருக்கிற மாதிரி வெத்தலை கடையா? கத்தி எடுத்து, ஏய் நான் திமுக பேட்டரவுடி வந்திருக்கேன், நான் தான் கிளை தலைவர், நீ 10 ரூபா கொடுக்கலினா அது கொலை அறுத்துருவான்னு சொல்ற காலமானு. ஏர்போர்ட்டுக்குள்ள போய், டே நான் annamalai ஆள் வந்திருக்கேன், இங்க பாரு நான் வந்து ஒரு பேட்டை ரவுடி, நீ வந்து 10 ரூபா நான் கொடுக்கலினா அப்படின்னு என்னன்னே கதை. 1970ல ஆரம்பிச்ச அதே கதையை தமிழ்நாட்டில் எவன் குற்றம் செஞ்சாலும் annamalai, தமிழ்நாட்டில் எவன் போனா annamalai, ஒரு போட்டோ annamalai எடுத்துட்டு annamalai, இதுதான். அதனால நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேங்கன்னா, என்னதான் நீங்க அதை பண்ணா கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் உங்களுக்கு இவ்வளவு டெஸ்பரேஷன்? எங்கே எது நடந்தாலும் அதை கொண்டு வந்து என்னுடைய தலையில கனெக்ட் பண்றதுக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் உங்களுக்கு அனுப்பிச்சாங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் நம்பர் சொன்னாருன்னா, TRB ராஜாவோட PRO அனுப்பிச்சாரு, அதுக்கு பதில் சொல்லுங்க, நான் அதையும் சொல்லிட்டேன்.
தரக்குறைவாக பேசுகிறது, அதை பற்றி நீங்கள்
ஆனால் நான் ஒரு போட்டோ மட்டும் காட்டுறேன். நம்முடைய பிரஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற போட்டோவை கொஞ்சம் நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கணும். அங்கே யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிற்கிறார் பாருங்களா, யாரோ ஒருத்தர் நம்ம வெங்கடேசனை மாதிரியே தெரிகிறார் பார்க்கறதுக்கு எனக்கு. இவர் தான் மதுரை எம்பி வெங்கடேசனை மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு செங்கோலை பிடிச்சிட்டு ஒரு மேயர் கையில செங்கோலை பிடிச்சிட்டு நிற்கிறார் பாருங்க.
அண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அவர் PTR அண்ணன், அந்த கார்பரேஷனுடைய கமிஷனர், மேயர்லாம் அது செங்கோல் மாதிரி இருக்கானா இல்லை குச்சி மாதிரி இருக்கா? அது செங்கோல் மாதிரி இருக்கு. நேரு அவர்கள் பயன்படுத்திய கைத்தடி மாதிரி இல்லை. இன்னைக்கு இதே எம்பி பாராளுமன்றத்தில் போய் வீரவசனம் பேசிட்டு இருக்கார். செங்கோல் என்றால் பெண்களை அந்த புறத்திலே அடிமைப்படுத்துவது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பெண் மேயர் கையில வெங்கடேசன் அவர்கள் ஒரு செங்கோலை கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்துற மாதிரி அர்த்தமா? நான் தரையுறவான எந்த வார்த்தையும் பயன்படுத்த விரும்பல. அதனால இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, அந்தந்த இடத்துல புதுசா ஒரு லாஜிக்கை இன்வென்ட் பண்ணி பேசுறது. உதாரணத்துக்கு மதுரையினுடைய மாண்புமிகு எம்பி வெங்கடேசன் அவர்கள் காவல் கோட்டமா இருக்கட்டும், அவர் எழுதிய புத்தகமா இருக்கட்டும், விரும்பி படித்த ஒரு மனிதன், எழுத்தாளராக அது வேற. ஆனா இன்னைக்கு அரசியல்வாதியாக ஆளும் கட்சியை சப்போர்ட் பண்ணி ஆகணும், திமுக காங்கிரஸ் டிக் மார்க் வாங்கணும், அவங்களாலதான் நம்ம மதுரையில ஜெயிக்கிறோம், அவங்கள கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக சு வெங்கடேசன் அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்து கொஞ்சம் கூட ஏற்புடையது இல்லை. இது தமிழக மக்கள் பார்க்கறாங்க. நான் ஒரு போட்டோ காமிச்சா மக்கள் பார்க்கறாங்க. இது மக்கள் முடிவு செய்யட்டும். யார் வந்து பிற்போக்குத்தனமான அரசியலை அந்த இடத்துக்கு பேசுவதற்காக பேசுகிறோம் தமிழக மக்கள் முடிவு செய்யட்டும்.
சார் இப்போ
இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் நீங்கள் லண்டன் போகிறத பற்றி சொல்லுங்கள்.
அண்ணே, அந்த நேரம் வரும்போது பேசுறோங்க அண்ணே. நேரம் வரும்பொழுது பேசுறோம். நாள் இருக்கு, நேரம் இருக்கு, கட்சி அனுமதி கொடுக்கணும். ஒரு கட்சியில ஒரு உறுப்பினராக நான் இருக்கேன். கட்சி முதன்மையானது, கட்சி முக்கியமானது. கட்சி எல்லாமே அரசியல் சூழலை பார்த்து கட்சி ஒரு முடிவெடுக்கும்.
கட்சி அனுமதி கொடுக்கும்பொழுது நிச்சயமா அதை பத்தி நான் வெளிப்படையா பேசுறேன்.
செல்வ பெருந்தகை இதை பற்றி என்ன சொல்றாருன்னா, அவர் அமெரிக்கா போறாரு, ஜோ பைடனும் ட்ரம்ப்பும் பயந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னா அந்த அளவுக்கு நான் உயர்ந்துட்டேன்னா அப்ப செல்வ பெருந்தேவர் மாதிரி நான் ஒரு பேட்டை ரவுடியா இல்லாம இருக்கிறேனே. செல்வ பெருந்தேவர் மாதிரி ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரா, ஒரு குண்டாவா, இதற்கு முன்பு அவர் இருந்த கட்சியில போய் காங்கிரஸ் உடைய அலுவலகத்தை தாக்கிவிட்டு இன்னைக்கு அதே அலுவலகத்துல வந்து அந்த கட்சியினுடைய தலைவரா உட்கார்ந்திருக்கார். அதாவது கர்ம வீரர் காமராஜர் ஐயா இருந்த கட்சி. எல்லாம் பாருங்க, அந்த எந்த கட்சியில எப்படிப்பட்ட மனிதர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அதனால தமிழக மக்கள் என்னை வந்து செல்வ பெருந்தகை அவர் போற மூன்றாம் தர ரவுடி என்று சொல்லாமல் இந்த மாதிரி அங்க போறார் இங்க போறேன்னு சொன்னா நான் பெருந்தன்மையை ஏத்துக்கிறேங்க.
சார், நேற்றுக்கு புதிய கல்விக் கொள்கையை ஒரு அறிமுகப்படுத்தியிருக்காங்க மாநில முருகேசன் கமிட்டி, அதை எப்படி பார்க்குறீங்க?
அடுத்து இன்க்ளூசிவ் எஜுகேஷன், அதாவது எல்லோரையும் இணைத்து கொண்டு வரணும், யாருக்கும் கல்வியில தடை இருக்கக்கூடாது, கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் எல்லோருக்கும் இன்க்ளூசிவ் எஜுகேஷன். பேஜ் 24 6.1 புதிய கல்விக் கொள்கை. மாநில அரசு பக்கம் 23 இதே point. Emphasis on critical thinking. சும்மா ஒரு விஷயத்தை படிச்சு வாந்தி எடுத்து எக்ஸாம் எழுதாம செயல்திறன் இருக்கக்கூடிய கல்வியா இருக்கணும் அப்படிங்கிறது கிரிட்டிக்கல் திங்கிங். பக்கம் 12 4.5 சொல்றோம். கரிக்குலத்தை மாத்துங்க, கண்டென்ட்டை மாத்துங்க, கிரிட்டிக்கல் திங்கிங் எம்பசைஸ் பண்ணுங்க. இன்னைக்கு பேஜ் நம்பர் 7ல இதே மாநில அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய டீம் ப்ரொமோட்டிங் கிரிட்டிக்கல் திங்கிங் பயன்படுத்துறாங்க. அடுத்து லைப்ரரி, மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் நம்பர் 52 21.9. அதை அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாம லைப்ரரி எப்படி இருக்கணும், எந்த இடத்துல கொண்டு வரணும், பப்ளிக் லைப்ரரியை ஸ்ட்ரென்தன் பண்றோம், புத்தகங்கள் இருக்கணும், குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும் நாம. பேஜ் நம்பர் 13 மாநில அரசினுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி, லைப்ரரி எல்லா இடத்தையும் கொண்டு வரணும், இனிஷியேட்டிவ் பண்ணணும். அடுத்து அலுமினி என்கேஜ்மெண்ட். ஒரு கல்லூரியில ஒரு ஸ்கூல்ல படித்த மாணவர்கள் அரசு பள்ளி தனியார் பள்ளியில எத்தனை ஆண்டு காலம் படித்திருந்தாலும் அவங்களை என்கேஜ் பண்ணி தொடர்ச்சியா நாம என்கேஜ் பண்ண வச்சிருக்கணும். நம்முடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் 11 3.7, மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை பக்கம் 14. அடல்ட் எஜுகேஷன், அதாவது அடல்ட் எஜுகேஷன் சென்டர் AEC அப்படிங்கிற வார்த்தையை புதிய கல்விக் கொள்கையில மத்திய அரசு பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது குறிப்பாக வொகேஷனல் ட்ரைனிங் எல்லா இடத்துலையும் இது இருக்கணும் அப்படின்னு. அதையே அடல்ட் எஜுகேஷனை பக்கம் 15ல மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, கல்வியை பொறுத்தவரை எல்லோரும் சமம் என்பதுல மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் 28 6.2 நம்ம சொல்றோம். பயஸ் இருக்கக்கூடாது, ஸ்டீரியோ டைப் இருக்கக்கூடாது, ஜாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது, ஆண் பெண் என்கின்ற ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது. அதையே பக்கம் 16ல மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. அடுத்து மைக்ரண்ட் லேபரர்ஸ், ஊர் விட்டு ஊர் வரக்கூடிய மைக்ரண்ட் லேபரர்ஸா இருந்தாலும் கூட அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அவர்கள் குழந்தைகளுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும். பக்கம் 10 3.2 புதிய கல்விக் கொள்கை. அதே போல பாத்தீங்கன்னா மாநில அரசினுடைய பக்கம் 23ல மைக்ரண்ட் லேபரருக்கான சில்ட்ரன் எஜுகேஷனை பத்தி சொல்றாங்க. ஸ்போர்ட்ஸ், புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு பக்கம் 12 4.8ல நம்ம ஸ்போர்ட்ஸை பத்தி எம்பசிஸ் கொடுத்திருக்கோம். மாநில அரசு பக்கம் 14 29. ஆனா இதுல வந்து இருவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன?
உருது ஸ்கூல்ஸை பத்தி மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்றாங்கன்னா, நிறைய உருது பள்ளிகளை ஆரம்பிங்க. ஒரு பக்கம் ஹிந்தி வேண்டாங்கிறாங்க, ஒரு பக்கம் உருது வேண்டாங்கிறாங்க, ஆனா உருது பள்ளிகள் வேண்டும் என்று மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய டீம் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து மைனாரிட்டிகளுக்கான ஸ்பெஷல் கன்செஷன், அதை வந்து மாநில அரசு எம்பசைஸ் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொன்னு பாருங்கன்னா, மதராசால படிக்கக்கூடிய டிகிரியை வந்து டிஃபென்ஸ், சிவில், பேங்கிங் எக்ஸாமினேஷன்ல அங்கீகாரம் கொடுங்க. மதராசால படிக்கக்கூடிய கல்விகளை, மதராசால இருக்கக்கூடிய சிலபஸை அங்கீகாரம் கொடுத்து அவங்க டிஃபென்ஸ் பரீட்சைக்கு, சிவில் பரீட்சைக்கு, பேங்கிங் பரீட்சைக்கு அந்த டிகிரி அத்தரைஸ் பண்ணணும்னு மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. நான் சொல்றதுனா மக்களுக்கு புரியட்டுங்க. அடுத்தது இன்னைக்கு கோச்சிங் சென்டர், இன்னைக்கு நம்முடைய மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்றாங்கன்னா, கோச்சிங் சென்டரை நம்ம பேன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடாது, கோச்சிங் சென்டர் இல்லாம நம்ம பேரலா இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பாருங்கன்னா இதுதான் அல்டிமேட், இது அல்டிமேட். மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில சொல்றாங்க, கோஸ்டல் ரீஜன்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் போட்டை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, ஷிப்பை பத்தி. அதே மாதிரி அவங்களுக்கு வேற வேற எக்ஸாமினேஷன் இருக்கணும், நேவலை பத்தி தெரிஞ்சுக்கணும், நாட்டிக்கல் பாசிபிலிட்டியை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதனால கோஸ்டல் உள்ள படிக்கக்கூடிய குறிப்பா மீனவர் சமுதாய குழந்தைகளுக்கு கடல் பத்தி எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இதனால கிரிட்டிக்கல் திங்கிங் வளரும். இதை வந்து 11வது கிரேட்ல கொண்டு வரணும். அப்பதான் 9வது கிரேட்ல யாரும் வெளியே போக மாட்டாங்க. இது பேரு குலக்கல்வி இல்லையானா? அதாவது புதிய கல்விக் கொள்கையில நாம சொன்னா இது பேரு குலக்கல்வி. இதே மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில வந்து கோஸ்டல் கடல் சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 11ஆம் வகுப்புல கப்பலை பத்தி சொல்லிக் கொடு, நாட்டிக்கல் சொல்லிக் கொடு, கடலை பத்தி சொல்லிக் கொடு நம்ம சொன்னோம்னா அது குலக்கல்வி இல்லையாமா? இத்தனை முரண்பாடுகளை கொண்டு வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருப்பதை அப்படியே கட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி மதராசாஸ் கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸை ரெகனைஸ் பண்ணு, மைனாரிட்டி ஸ்கூலுக்கு வந்து ஸ்பெஷல் கன்செஷன் கொடு, அதை வந்து லோக்கல் பாடியில பாருங்க, private schools except schools run by management committee, அதற்கு கீழே வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் நாம அனைவரும் சமங்கிறோம், மதம் ஜாதி இல்லைங்கிறோம், மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு இருக்கக்கூடிய கன்செஷன் நம்ம கொடுக்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி கூட லோக்கல் பாடிக்கு கீழே வரக்கூடாது என்று சொன்னால் இது எந்த அளவுக்கு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை நோக்கி திமுக அரசு போகுது என்பதற்கு அவர்களுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ஒரு உதாரணம். அதுல முக்கியமாக மதராசா அங்க இருக்கக்கூடிய சிலபஸை பேங்கிங் டிஃபென்ஸ்க்கு அங்கீகாரம் கொடுங்க, அது ஒரு உதாரணம். இதையெல்லாம் தாண்டி கோச்சிங் சென்டரை கிளாம்ப் டவுன் பண்ணுங்க. இது எந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கலி பாசிபிள்? நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை ஒழுங்கா நடத்தினா குழந்தைங்க கோச்சிங் போறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒழுங்கா நடத்தினா ஏன் கோச்சிங் போறாங்க? அதனால நீ செய்ய வேண்டிய வேலை என்ன, மாநில அரசு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒழுங்கா நடத்துங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். இதை தாண்டி குலக்கல்வி, கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கப்பல் சொல்லிக் கொடுப்பாங்க, நாட்டிக்கல் இது சொல்லிக் கொள்வது.
மத்திய அரசனுடைய புதிய கல்விக் கொள்கையில என்ன தப்புன்னு இது வரைக்கும் அவங்க சொல்லல. இதுதான் அல்டிமேட். அதாவது மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்லிட்டீங்க, மத்திய அரசனுடைய கல்விக் கொள்கை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்த விதத்திலே முரண்பாடு என்பதையும் அவங்க சொல்லியிருக்கணும்ல. அதை ஏற்க மாட்டேன், இதைத்தான் நான் ஏற்க போறேன். அடுத்தது டிஸ்பியூட்டுங்க, நான் பொலிட்டிக்கலி டிஸ்பியூட் பண்ணலாம். எஜுகேஷன் எங்க இருக்கணும், அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கணுமா ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கணுமா டிஸ்பியூட் பண்ணலாம். அதை மாத்தினது யாரு? காங்கிரஸ் கட்சி. அதை டிஸ்பியூட் பண்ணலாம், அது வேற. அது ஐடியாலஜிக்கலா விட்டுருங்க, பொலிட்டிக்கல் இதுக்குள்ள நான் போக விரும்பல. நான் வேண்டும் என்று சொல்வேன், திமுக வேண்டாம் என்று சொல்லலாம், அவர்களுடைய உரிமை. நான் கேட்பது, நீங்க டைப் அடித்திருக்கிற ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய முரண்பாடுகள் நாங்கள் சுட்டி காட்டிக் கொண்டிருக்கின்றோம்.
சரி, இப்ப
அதுக்கு சட்ட திருத்தங்கள் மீது வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து எடப்பாடியார் என்ன சொல்லிருக்காங்க, ஆங்கிலத்தில் இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி.
அண்ணா, எங்களுடைய கருத்தும் அதான், கட்சிக்குள்ள இன்டர்னலா நீங்க கொஞ்சம் பொறுத்துருங்கண்ணே, எல்லாமே ஒரு காலமும் நேரமும் இருக்கு. நிச்சயமாக அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அருமையான சட்டங்கள், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் காவல்துறையில 9 ஆண்டுகால் பணியாற்றியிருக்கேன். நான் பல பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு தெரியும். ஒரு பக்கம் கைதானவர்களுக்கும் ஒரு உரிமை இருக்கு, இன்னொரு பக்கம் விக்டிம்க்கு ஒரு உரிமை இருக்கு. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனவங்க நான். இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் எப்பவோ இயற்றிய சட்டம், 1860ங்கண்ணா. நம்ம உங்க பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நான் சொல்லக்கூடிய கருத்து, இது யாருன்னு எழுதுனா தாமஸ் பாபிங்டன் மெக்காலே எழுதினார். இந்தியன் பீனல் கோட் எங்க எழுதினார்னே? The great ஊட்டியில் எழுதினார். இந்தியன் பீனல் கோட் இதற்கு முன்பு நாம் அந்த மாத்திய சட்டம் எழுதப்பட்டது ஊட்டியில. எப்படி வந்தாருன்னா சென்னையில இறங்கினார் தாமஸ் பாபிங்டன் மெக்காலே. அவர் கொடுக்கப்பட்ட பணி என்னென்ன, வுட்ஸ் டிஸ்பேட்ச்னு ஒரு பணி. இந்தியாவுடைய கல்விக் கொள்கை எழுதுறதுக்கு மெக்காலே வந்தார். சென்னையிலிருந்து இறங்கி மைசூர் வழியா பல்லக்குல தூக்கிட்டு போறாங்க, ஊட்டியில போறாரு கூல் வெதர்னு. ஊட்டியில் உட்கார்ந்து மெக்காலே என்ன பண்றாருன்னா ரெண்டு சட்டத்தை எழுதுறாரு. உலகத்துல இந்தியால மட்டும்தான் கல்வியினுடைய வரை நெறியும் கிரிமினல் சட்டத்தையும் எழுதிய ஒரே மனிதர் கொடுத்த சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்றோம். மெக்காலே தான் மெக்காலே கல்வி முறைன்னு சொல்றீங்களா? Indian penal code is written by Macaulay. அதை இத்தனை காலமா திமுக ஸ்டாலின் ஐயாக்கள் தெரியலையாட்டு இருக்கு. மெக்காலே கொடுத்த ஐபிசியை வச்சுக்கிட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு ஓட்டியாச்சு. அதை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் எப்ப வந்ததுங்க? Criminal procedure code 1973 major amendment. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளா ஒரு அமெண்ட்மெண்ட் கூட மேஜரா சிஆர்பிசியில கொண்டு வரல. அதுல இருக்கக்கூடிய arrest, pre detention trial, court, special courts, POCSO, definition of rape, mob violence, lynching, இதெல்லாம் கடந்த 10 ஆண்டுகள் நம்ம கேட்கக்கூடிய புதிய வார்த்தைகள். இது 10 ஆண்டுகளுக்கு முன்பு மாப் லிஞ்சிங் என்கின்ற வார்த்தை இல்லை, இன்னைக்கு தான் இருக்கு. ரேப்ல பல டெபினேஷன் வந்துருச்சு. பெனட்ரேட்டிவ் செக்ஸ், நான் பத்திரிகையில பேசினா சரியா வராது, நான் கோர்ட்ல பேசுற டெர்மினாலஜி. இன்னைக்கு ரேப்புங்கிற டெபினேஷனே மாறிடுச்சு, பெனட்ரேட்டிவ் செக்ஸ் என்ன மாறிடுச்சு. அதெல்லாம் புதிய பீனல் கோட்ல வரணும். இதெல்லாம் நீங்க கோர்ட்ல போய் கிரிமினல் கேஸ்ல ஒரு ரேப் கேஸ்ல உட்கார்ந்து நீங்க கோர்ட்ல கேட்டா ரேப்பே இல்லைன்னு ஆர்கியூ பண்ணுவான் டிஃபென்ஸ் லாயர். ஏன்? இது பெனட்ரேஷன் நடக்கல, அதனால ரேப் இல்லை. ஆனா சுப்ரீம் கோர்ட்டுடைய பல ஜட்ஜ்மெண்ட்ல இது பெனட்ரேஷன் நடக்கலன்னு அது ரேப். அதை உங்க சட்டத்துல சொல்லணும் இல்ல, சட்டத்துல ஓட்டை இருந்தா அவங்க அதுல மாத்திருக்காங்க. இந்த டெபினேஷன் வந்திருக்கு, டெபினேஷன் ஆஃப் ரேப்பை மாத்திருக்காங்க. மாப் லிஞ்சிங், 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை ரோட்ல போட்டு அடிச்சு கொல்றாங்க, அது மாப். அவங்களுக்கு வந்து தனித்தனியா காமன் இன்டென்ஷன் 34 வச்சு கொடுக்கறதா? அதனால தயவு செஞ்சு அன்பான வேண்டுகோள், முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இந்த சட்டம் என்னன்னே தெரியாம யாரோ எழுதி கொடுத்ததை அப்படி படிச்சு வச்சுக்கிட்டு கிரிமினல் சட்டம் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை. அடுத்து நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்து ஆங்கிலத்துல வேணும். எனக்கும் அந்த கருத்துல உடன்பாடு இருக்கு. அதனால் பொறுமையாக இருப்போம். அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை இது பல முதலமைச்சர்களோட கருத்துக்கள் எடுத்து உள்ளெடுத்தாங்க, எல்லாத்தையும் கேட்டு உள்ளெடுத்தாங்க. 170க்கும் மேற்பட்ட சிட்டிங்ஸ் நடந்திருக்கு. மேஜர் அமெண்ட்மெண்ட் பண்ணி கேபினெட்ல அமெண்ட்மெண்ட் பண்ணி மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. 9 மணி நேரம் லோக்சபா ராஜ்யசபால டிபேட் பண்ணியிருக்காங்க. இவங்க சண்டை போட்டு வெளியே போனதுக்கு நாங்க பொறுப்பானா? 9 மணி நேரம் அந்த சட்டம் டிபேட் நடந்திருக்கு. அதனால முறையான அரசியலமைப்பு சட்டத்தின்படி இவ்வளவு வேலைகள் நடந்துதான் இந்த 3 சட்டங்கள், 3 லா இன்னைக்கு வந்து சட்டமா நம்ம கண் முன்னாடி இருக்கு. இன்னைக்கு இது வந்து உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் அதை தமிழ் கொண்டு வரணுமா, அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்க. நான் மோடி ஐயாவை பொறுத்தவரை, அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை கட்சியிலிருந்து நாங்களும் சில வேண்டுகோளை வைத்திருக்கின்றோம். நிச்சயமா நிறைவேற்ற போறாங்க.
4 மாநகராட்சி மேயர்கள் மாற்றப்படுவதாக தகவல் வெளியாகிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
கோயம்புத்தூர் மேயர் இருக்காங்களாண்ணே?
செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் என்று கருதப்படுகின்ற 4 மேயர்கள்.
முடியாண்ணே, இப்பதான் முழிப்பு வந்துச்சா உங்களுக்கு? அண்ணே, எனக்கு அதை பத்தி அவங்க உள்கட்சி பிரச்சனை, நாங்கள் அதை போக விரும்பலைன்னா. ஜனகணமன தெரியாத மேயரு, ஒரு பேரா தமிழ்ல படிக்க தெரியாத மேயரு, நான் சொல்ல பத்திரிகை நண்பர்கள், நீங்க ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் மேயர் நீங்க பாக்குறீங்க, ஆபீஸை போய் பாக்குறீங்க, அந்த பட்ஜெட் பிரசன்டேஷன் அப்ப மேயர் பேசுறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க, அதெல்லாம் நீங்க பாக்குறீங்க, நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இவங்க மேயரை டம்மி மேயரா இன்டென்ஷனலா போட்டிருந்தாங்க. ஏன்? ஓ, மேயர் பேர் வாங்கிட்டா எம்எல்ஏக்கு மரியாதை இருக்காது, உதயநிதி அண்ணனுக்கு மரியாதை இருக்காது. உதயநிதி அவர்களை தவிர எல்லாத்தையும் உதயநிதி அண்ணன் அறிவாளியா காட்டினா எப்படின்னு சுத்தி இருக்கவங்கள முட்டாளா போடும். இது வெரி ஏஜ் ஓல்டு டெபினிஷன். பாரம்பரிய குடும்ப கட்சியில உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியா காட்டணும்னா அமைச்சரை முட்டாளா போடு, மேயரை முட்டாளா போட்டா உதயநிதி ஸ்டாலின் ஆட்டோமேட்டிக்கா அறிவாளியா தெரிவார். இதைத்தான் திமுக ஃபாலோ பண்றாங்க. அதனால இன்னைக்கு மக்களே வெதும்பி கிடக்கின்றாங்க. செயல்படாத மேயர்களை கொடுத்துட்டு மறுபடியும் நாங்க மாத்திரம் ஒரு டிராமா ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இந்த கட்சியா, இந்த குரூப்பா, அந்த குரூப்பா அதுக்குள்ள போக விரும்பலைங்கன்னா நீங்க அந்த அடிப்படையில பார்த்தா தூத்துக்குடியில இருந்து ஆரம்பிக்கணும். அக்கா அமைச்சர், தம்பி மேயர், ஒரு ஒரு ஊர்லயும் போய் அப்படியே கிண்டி கிளறி பாருங்கன்னா மேயர் வந்து என்ன செய்யறாங்க. திருநெல்வேலியில வெள்ளம் வந்துருச்சு, மேயர் வந்து சேலத்துல பந்தல் போட்டுட்டு இருக்காரு, இளைஞரணி பந்தல் உதயநிதி ஸ்டாலின். அங்க வெள்ளம் வந்து மக்கள் கிடக்குறாங்க, மேயர் காணோம். எங்கேயா மேயரை காணோம்னா அண்ணா சேலத்துல போய் பந்தல் போட்டிருக்காருன்னு இளைஞர். இந்த மாதிரி மேயர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க நமக்கு வியக்கானம் சொல்றாங்க, இந்த குரூப் அந்த குரூப், அதனால 4 மேயரை மாத்தணும்.